அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். சின்ன என்னாச்சு அதானே கேக்குறீங்க? சொல்றேன், அதுக்கு தானே வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, குரல் முன்ன பின்ன இருந்தா கண்டுக்காதீங்க, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, சரியா? பட்ட காலிலேயே படும் கெட்ட குடியை கெடும் அப்படிங்கிற மாதிரி சீமான் அண்ணனுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் சோதனைக்கு மேல சோதனையா வந்துகிட்டே இருக்கு. உங்களுக்கே நல்லா தெரியும், நாம் தமிழர் கட்சி கிட்ட இருந்து விவசாயி சின்னத்தை இந்த ப.ஐ.ம.க, அதாங்க பாரதிய பிரஜா ஐக்கியதா பார்ட்டி அப்படிங்கிற கொல்டி கட்சி திருடிக்கிட்டு போயிட்டாங்க. திருடிக்கிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லக்கூடாதோ, சரி ஏதோ ஒண்ணு என்னமோ சதி செஞ்சு எப்படியோ தேர்தல் ஆணையத்துக்கிட்ட பேசி நம்ம கிட்ட இருந்து அந்த விவசாயி சின்னத்தை பறிச்சுக்கிட்டு போயிட்டாங்க. இப்ப என்னடா அப்படின்னா, நாம் தமிழர் கட்சி 40 தொகுதிகளிலும் நிறுத்துகின்ற வேட்பாளர்களின் அதே பெயர் கொண்ட இன்னொரு வேட்பாளரை தேடி பிடிச்சி இந்த விவசாயி சின்னத்துல நிறுத்த போறாங்களாம். இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனமான செயல். இத்தனைக்கும் அவங்க வந்து ஒரு தேசிய கட்சி அப்படிங்கிறதுனால வாக்கு இயந்திரத்தில் நாம் தமிழர் கட்சிக்கு முன்னாடி தான் அவங்களுடைய வேட்பாளரின் பெயரும் இந்த விவசாயி சின்னமும் இடம்பெறும். இதனால வாக்களிக்க வரும் மக்கள் குழப்பத்துல தங்களுடைய வாக்குகளை மாத்தி போடுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. நாம் தமிழர் கட்சிக்கு போக வேண்டிய வாக்குகளை கொஞ்சமாச்சும் இதனால பிரிக்க முடியும் அப்படின்னு சதி திட்டம் தீட்டி இருக்கிறாங்க. என்னமோ பெரிய யோக்கியனுங்க மாதிரி கடந்த 2-3 நாளா எல்லா யூடியூப் சேனல்கள்லையும் இந்த பாரதிய பிரஜா ஐக்கியதா கட்சியின் தமிழ்நாடு தலைவரான ஜெயக்குமார் நாயுடுவும் அதோட கூட்டணி கட்சியான திராவிட தெலுங்கு தேச கட்சியின் தலைவரான முனி ஆறுமுக நாயுடுவும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்ப இதுக்கு என்ன சொல்றாங்க? இது வந்து அயோக்கியத்தனம் இல்லையா, திருட்டுத்தனம் இல்லையா, மொள்ளமாரித்தனம் இல்லையா? இவங்களுடைய இந்த அயோக்கியத்தனத்தை பொறுக்க முடியாம வம்சி அப்படிங்கிற ஒரு பத்திரிகையாளரே வெடிச்சு வந்து இது எல்லாத்தையும் வெளிப்படுத்தி இருக்கிறாரு. அண்ணன் சீமானுக்கு எச்சரிச்சிருக்கிறாரு. இத்தனைக்கும் அந்த வம்சியே ஒரு பிறமொழியாளர் தான், தெலுங்கர் தான். அவராலேயே இதையெல்லாம் பொறுத்துக்க முடியல. அந்த அளவுக்கு அநீதியின் உச்சத்துல போய் இந்த மாதிரியான கேவலமான வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதுதான் ஆரிய திராவிட ஈன புத்தி அப்படிங்கிறது. என்னால கோபத்தை கட்டுப்படுத்தவே முடியல. அதனாலதான் சொற்கள் வந்து தட்டு தடுமாறி என்னென்னமோ வந்து விழுது. விவசாயி சின்னத்துக்கு மட்டும் இவங்க இந்த அநியாயத்தை பண்ணல, ஒரு புது சின்னத்தை பார்த்து வச்சிருந்தோம் தெரியுமா, அதுக்கும் இவங்க இதே மாதிரியான ஒரு சதியை செஞ்சிருக்கிறாங்க. அதை பத்தி இப்ப விரிவா பேச முடியாத நிலைமையில நான் இருக்கிறேன்.
புது சின்னம் அறிவிக்கட்டும், அதுக்கப்புறம் நாம தேர்ந்தெடுத்த அந்த சின்னத்துக்கு என்ன ஆச்சு அப்படிங்கறத பத்தி விரிவா சொல்றேன். அப்போ உங்களுக்கு தெரிய வரும் ஆரிய திராவிட சதி அப்படிங்கிறது எந்த அளவிற்கு ஆழமாக தமிழ் தேசியத்திற்கு எதிராக அண்ணன் சீமானுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் எதிராக செயல்பட்டு இருக்கு அப்படிங்கிறது. என்னது புது சின்னமா? அப்ப இந்த vivasayi_sinnam கிடைக்காதா? உச்ச நீதிமன்றத்துல அதற்கான வழக்கு நடந்துகிட்டு இருக்கே, அதனுடைய ரிசல்ட் என்ன அப்படின்னு கேக்குறீங்களா? அதான் தெரியலையே. chandrachud அந்த வழக்கை அவசரமா எடுத்து விசாரிக்க மாட்டேங்கிறாரு. கேட்டா மெயில் அனுப்பு, நான் பார்த்துட்டு பதில் சொல்றேன் அப்படிங்கிறாரு. நம்மளுடைய அவசரம் அவருக்கு புரியல. இந்த சின்னம் பறிக்கப்பட்ட போதே நான் தெளிவா சொன்னேன், இந்த vivasayi_sinnam மீண்டும் நமக்கு கிடைக்கிறதுக்கு 50 விழுக்காடு தான் வாய்ப்பு இருக்கு. அதனால அதை பத்தி கவலைப்படாம புது சின்னத்தை வாங்கி உடனடியா நாம பிரச்சாரத்தை தொடங்கணும் அப்படின்னு சொன்னேன். சரி விடுங்க, காலம் கடந்துருச்சு. இப்ப மறுபடியும் ஒரு புது சின்னத்தை தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. அதை எப்ப அறிவிக்க போறாங்க அப்படின்னா நாளைக்கு வேட்பாளர்களுடன் ஒரு கலந்தாய்வு கூட்டம் நடக்க போகுது, அதுல அறிவிப்பாங்க. அப்படியும் இல்லை அப்படின்னா வருகின்ற 23ஆம் தேதி வேட்பாளர் அறிமுக கூட்டம் நடக்க போகுது. அதுல நிச்சயமாக உறுதியாக நாம் தமிழர் கட்சியின் புதிய சின்னம் அறிவிக்கப்படும். சரியா? எது எப்படியோ அந்த புதிய சின்னம் அறிவிக்கப்பட்ட அடுத்த நொடியே உங்களுக்கு தெரிய வந்துரும். அதை நான் சொல்லி தான் தெரிய வரணும் அப்படின்னு எந்த ஒரு அவசியமும் இல்லை. அது தெரிய வந்த அடுத்த நொடியே நீங்களும் அதை உங்களுடைய சமூக வலைதள பக்கங்கள், வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் அப்படின்னு எல்லாத்துலயும் வச்சு மக்கள் மத்தியில இண்டு இடுக்கு மூளை சந்து பொந்து அப்படின்னு எல்லா இடங்கள்லையும் கொண்டு போய் சேர்க்கணும். முன்ன விட வெறித்தனமா வேலை செஞ்சே ஆகணும். இந்த சின்னத்தை புடுங்கிட்டா நாம் தமிழர் கட்சியோட வாக்குகளை குறைச்சிடலாம் அப்படின்னு மதிப்பிட்டவங்களோட முகத்துல நாம கரிய பூசணும். புதுசா வர சின்னத்துல போட்டி போட்டு அங்கீகாரம் பெற்ற கட்சியாக மாறி மறுபடியும் நாம நம்முடைய vivasayi_sinnத்தை மீட்டு எடுக்கணும். அந்த உறுதியை மனசுல வச்சுக்கிட்டு செயல்படணும். சரியா? மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்களாய், நான் உங்கள் magizhan. படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, தமிழ் தேசியம் மலர்க மலர்க மலர்க. நன்றி, வணக்கம்.